Tamilnadu cars YouTube சேனலில் வரும் வீடியோக்கள் அனைத்தும் விளம்பரத்திற்காக எடுக்கப்பட்ட வீடியோ ஆகும். வீடியோவில் உள்ள பொருட்கள், வாகனம் எதுவாக இருந்தாலும் வாங்குவதும் விற்பதும் அவரவர் தனிநபர் விருப்பம். ஆவணங்கள் சரிபார்த்து வாங்குவது உங்களது கடமை.
Welcome to R P R Cars Sellur Madurai. இன்னைக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் வந்து ஒரு பத்து வண்டி கிட்ட அப்டேட் வந்திருக்கு. ஆமாம், இந்த கார்ஸ் எல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இன்னைக்கு நம்மகிட்ட என்னென்ன வண்டி வந்திருக்குன்னா, ஸ்விஃப்ட் வந்திருக்கு, ஒரு செவன் சீட்டில் டட்சன் கோ ப்ளஸ் வந்திருக்கு, அப்புறம் வேகனார் வந்திருக்கு, அல்டோ வந்திருக்கு, ஸ்விஃப்ட் இருக்குது, ரெண்டு ஆம்னி இருக்குது, ஒரு பத்து பதினோரு வண்டி கிட்ட அப்டேட் இருக்குது. நம்ம இந்த கார்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி வந்து டட்சன் கோ ப்ளஸ்ஸு. இது ஒரு செவன் சீட்டர் வண்டி. இது இன்டீரியரும் சரி எக்ஸ்டீரியரும் சரி, பாடியில் டிங்கரிங் ஒர்க்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்ஜினும் நல்லாயிருக்கும். ஓவரால் கிலோமீட்டர் வந்து வெறும் ஐம்பத்தி ஆறோ ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி சுத்தமாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு மைலேஜ் மெயின்டெனன்ஸில் நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டினா இது வண்டி நல்லா இருக்கும். இது ஒரு ஃபைவ் சீட்டர் கிடையாது, ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிள். ஒரு லோ பட்ஜெட்டில் தரேன். இன்னைக்கு மார்க்கெட் வந்து இது வந்து மூணு ரூபா ஒரு ரெண்டே முக்கால் போயிட்டு இருக்கு. நம்ம ஒரு லோ பட்ஜெட்டில் நம்ம தரோம். வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட அவுட்லுக்கும் நல்லா இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறதோட வண்டியை நேரில் வந்து பாருங்கள், வண்டி இன்னும் நல்லா இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல ஒரு மைலேஜ் தர வண்டி அப்படின்னா இந்த ஒரு கோ ப்ளஸ் நல்லா இருக்கும். இது வந்து டாப் மாடலு. வண்டியோட இன்டீரியர் பார்ப்போம். இது வந்து ஒரு சிங்கிள் ஏர் பேக் வந்துடும் வண்டியில். வண்டியில் மியூசிக் சிஸ்டம் இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் விண்டோ இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட்டு நாலுமே நல்லாயிருக்கும். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ஒரு செவன் சீட்ரு வெஹிக்கிள், நல்ல மைலேஜ் கொடுக்கும். இதில் என்னென்ன ஆப்ஷன் வருது அப்படின்னா, பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் வந்துடும். வண்டி எல்லாமே நல்லா சுத்தமாக இருக்கும். ஒரு single air bag, driver driver சீட்டுக்கு ஒரு சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். இது ஒரு செவன் சீட்ரு வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆயிரம் ரூபா தான் கேட்குறோம். ஒரு டட்சன் ரெடிகோ இந்த மாதிரி பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்டருக்கு வண்டிக்கு நம்ம லோ இதாக தான் கேட்குறோம். ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆயிரம் ரூபா கேட்குறோம். இதான் ப்ரைஸுங்கள வந்து பாருங்கள், ஒரு சின்னதாக ஒரு நேஷனல் பண்ணி கொடுக்கலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு அல்டோ எயிட் ஹண்ட்ரடு, ஒரு Maruti Suzuki Alto eight hundred ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஒரு நல்ல எல்எக்ஸ்ஐ டைப்பு. இதில் என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா, பவர் ஸ்டேரிங் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். வண்டி ஏசி கூலிங் எல்லாமே நல்லாயிருக்கும். இதில் என்ன ஒரு ப்ளஸ்னா ஒரு கேஸ் என்டாஸோடு இருக்குது. ரவுண்ட் டேங்க்கு ஆர்சிலே வந்து எல்பிஜி பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனரு. வாங்க இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம்.
வண்டியோட அவுட்லுக் பாடி எல்லாமே நல்லாயிருக்கும். டிங்கரிங் ஒர்க் எதுவுமே கிடையாது. வண்டியோட டயர் பாயிண்ட்டும் நல்லாயிருக்கும். வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். வண்டி லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு அல்டோ எயிட் ஹண்ட்ரடு. இந்த வண்டி இன்னைக்கு மார்க்கெட் வந்து ரெண்டு ஐம்பத்தஞ்சு ரெண்டு ஐம்பது குறையாம போயிட்டு இருக்கு. நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபா தான் கேட்குறோம். இதான் விலைன்ல வாங்க ஒரு சின்னதாக நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஒரு மாருதி சுசுகி வேகனாரு. நிறைய பேர் வேகனார் கேட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இப்போ தான் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரையும் எஃப்சி கரண்ட்டாக இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்டாக இருக்குது. இந்த வண்டியில் என்னென்ன ஆப்ஷன் வரும்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். இதில் ஒரு ப்ளஸ் வந்து கேஸ் என்டாஸ்மெண்ட் இருக்குது. பட் வண்டி வந்து பெட்ரோலில் தான் ஓடி இருக்குது. கேஸ் டேங்கை கலட்டி வச்சு பியூர் பெட்ரோலில் தான் வண்டி ஓட்டியிருக்காங்க. இப்போ கஸ்டமர் வந்து கேஸ் டேங்கை எடுத்து வச்சே கொடுத்துட்டாங்க. ஆர்சியில் வந்து பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது வேகனாருக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபானா கொடுத்துடலாம். இன்னைக்கு மார்க்கெட் வந்து நார்மலாக வந்து ஒன்று அறுபத்தஞ்சு, ஒன்று எழுபது, ஒன்று ஐம்பத்தஞ்சு அந்த ரேஞ்ச் போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு இந்த வேகனாரு எல்எக்ஸ்ஐக்கு நம்ம பெட்ரோல் ப்ளஸ் கேஸ் என்டாஸோட இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபானா கொடுத்துடலாம். வாங்க இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். இதோட டயர் பாயிண்ட்டு, வண்டியோட இன்டீரியர் சரி எக்ஸ்டீரியர் சரி நல்லா இருக்கும். வாங்க வண்டியோட இன்டீரியர் உள்ள பார்க்கலாம். இது ஒரு லெதர் சீட் போட்டிருக்காங்க. வண்டி ஏசியும் கண்டிஷன் நல்லா இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது மாருதி சுசுகி வேகனாருக்கு நம்ம கேட்குற விலை ஒரு லோ பட்ஜெட்டாக தான் கேட்குறோம். ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபானா கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஒன்று எழுபது, ஒன்று எழுபத்தஞ்சு, ஒன்று எழுபது தாராளம் போயிட்டு இருக்கு. நம்ம கேட்குற விலையே ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா தான் கேட்குறோம். இன்டீரியரும் சரி எக்ஸ்டீரியரும் சரி, வண்டி எஃப்சி இருபத்தொம்போது வரையும் கரண்ட்டு, இன்சூரன்ஸும் கரண்ட்டு, இன்ஜினும் நல்லா இருக்கு. நீங்கள் வந்து தாராளம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி ஒம்பது வேகனாரு. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி ஆம்னி. நம்மகிட்ட ஒரு ரெண்டு ஆம்னி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஒன்று இருக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ஒன்று இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் வண்டி மாருதி சுசுகி ஆம்னி வண்டி எம்பிஎஃப்ஐ இன்ஜினு. இந்த வண்டிக்கு ஒரே ஓனர் தான். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறோம். இதான் விலைன்ல வந்து பாருங்க, லிட்டில் பிட் கம்மி பண்ணி பேசி எடுத்தாரேன். இன்னைக்கு மார்க்கெட் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரெண்டு ரூபா ரெண்டு பத்துக்கு போயிட்டு இருக்கு. நான் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, பியூர் ஓன் போர்டு, ஒரே ஓனரு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் ஆம்னிக்கு நான் கேட்குற விலை ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறேன். இதான் விலைன்ல வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா ஒரு ரெண்டு முப்பது ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் பண்ணித்தரேன். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறு ஆம்னி பார்த்தோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆம்னி. இந்த ஆம்னியில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா ரூஃப் ரேக் போட்டிருக்காங்க, பம்பர் இருக்கு, டயர் பாயிண்ட் நல்லா இருக்கு, ஒரு லெதர் சீட் போட்டிருக்காங்க. வண்டி ஏர் கூலரோட வந்துடும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு, பெட்ரோல் கேஸோட இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா கேட்குறோம். இதான் விலைன்ல ஒரு லிட்டில் பிட் கம்மி பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆம்னி மூணு இருபது மூணாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்ச வண்டியே கிடையாது. நம்ம கேட்குற விலை ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆயிரம் ரூபா தான் கேட்குறோம். பத்தொம்போது மாடலு, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபா தான் கேட்குறோம். ரெண்டு வண்டி இருக்குது, பதினாறு இருக்குது, பத்தொம்போது இருக்குது. ஆம்னி வேணுன்ற கேட்குறவங்க நீங்கள் தாராளமாக வாங்க, ரெண்டு வண்டி இருக்குது. எந்த வண்டி பிடிக்குதோ பார்த்து பேசி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டு. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது வந்து என்ன ஒரு ப்ளஸ்னா petrol plus L P G endorsement, round டேங்கோட இருக்குது. ஸ்டெப்னி மாதிரி இருக்கும்ல அந்த மாதிரி இருக்குது. ரவுண்ட் டேங்க்கு எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட டயர் பாயிண்ட்டு நாலு டயருமே புது டயர் தான் போட்டிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். இதில் பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், வண்டி அலாய்வீலும் வந்துடும். ரெண்டாயிரத்தி எட்டு மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டு, எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையும் இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாவது ஓனர் லோக்கல் அட்ரஸ் மாறிடுச்சு. இதில் என்ன ஒரு ப்ளஸ்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், அலாய் வீல்ஸும் வந்துடும். நாலு டயருமே புது டயர் தான், பிராண்ட் நியூ டயர் தான் கஸ்டமர் போட்டிருக்காப்புல. எல்பிஜி ப்ளஸ் பெட்ரோல் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. வண்டி ரவுண்ட் டேங்க்கு ஆர்சிலே வந்துடும், பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறோம். இதான் விலைன்ல வந்து பாருங்க, பிடிச்சிச்சுன்னா ஒரு ரெண்டு லட்சம் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய்க்கு நான் பண்ணித்தரேன். அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலோ, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இது டாப் மாடலு. இதில் என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ஏசி வந்துடும். வண்டி நல்லா ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி கேட்குறவங்களுக்கு மாருதி ஜென் எஸ்டிலோ இந்த நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர் வண்டி ஜென் எஸ்டிலோ கேட்குறவங்களுக்கு இது நல்லாயிருக்கும்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி ஏழு மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலோ. இது ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை எஃப்சி இருக்குது. இந்த வண்டியில் என்னென்ன ஆப்ஷன் வரும்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். வண்டி எஃப்சி கரண்ட்டு. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை ஒரு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபானா கொடுத்துடலாம். மாருதி சுசுகி ஜென் எஸ்டிலோ லைக் பண்ணுறவங்களுக்கு இந்த வண்டி நல்லாயிருக்கும். நம்ம கிட்ட இப்போ ஒரு இன்னொரு ஸ்விஃப்ட் ஒன்று இருக்குது. இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு model, petrol variant, Z X I type, single owner வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து மூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறோம். இதான் விலைன்னு வந்து பாருங்க, ஒரு மூணு அறுபத்தஞ்சு, ஒரு மூணு அறுபதுக்கு பண்ணித்தரேன். இதில் என்னென்ன ஆப்ஷன் வருதுன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ஏசி வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், top end model, single owner வண்டி. நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபானா கொடுத்துடலாம். இப்போ நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் வந்து ஒரு பத்து பதினோரு வண்டி கிட்ட அப்டேட் பார்த்தோம். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம், ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தோம். போட்டிருந்த வண்டி நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இப்போ நம்ம திரும்பி ஒரு பத்து பதினோரு வண்டி கொண்டு வந்திருக்கோம். ஒரு அந்த கார்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தீங்க. இது மாதிரி வண்டி இன்னும் திரும்பி நிறைய வர வேண்டியது இருக்குது. நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் வந்து சொன்ன வேலை தான் இல்லை, நீங்கள் வந்து பாருங்கள். நம்ம மார்க்கெட்டை கொஞ்சம் கம்மி பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். டட்சன் கோ இன்னைக்கு வந்து ரெண்டே முக்கால் குறைஞ்ச வண்டியே கிடையாது. நம்ம ஒரு ரெண்டு ஐம்பத்தஞ்சு செவன் சீட்டே அந்த அளவுக்கு கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் கொடுக்குறோம். ஸ்விஃப்ட்டும் சரி ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆயிரம் ரூபா, ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு, இன்னொரு ஸ்விஃப்ட்டு, நிறைய வண்டி நம்மகிட்ட இருக்குது. எல்லாமே ஒரு கொஞ்சம் லோ செக்மெண்ட்டில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நமக்கு கொஞ்சம் பிஸ்னஸும் கொஞ்சம் நல்லா இருக்குது. நல்லா சோல்ட் அவுட் நிறையா வண்டி ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம சொன்ன வேலை தான் இல்லை, நீங்கள் வந்து பாருங்கள். பிடிச்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்து தரேன். ரொம்ப கம்மி பண்ண முடியாது, ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம எல்லா எல்லா வண்டிக்குமே நம்ம கஸ்டமர்கிட்டே நம்ம பேசி கொஞ்சம் லோவாக பார்கெயின் பண்ணி தான் நம்ம விலையே சொல்கிறோம். நீங்கள் வந்து பாருங்கள், வந்ததுக்காக இன்னும் கொஞ்சம் ஏதாவது முன்ன பண்ண கம்மி பண்ணி பேசி எடுத்துத்தரேன். நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா செல்லூர் மெயின் ரோட்லேயே இருக்குது, சிட்டிலேயே தான் இருக்குது, madurai சிட்டிக்குள்ளேயே தான் இருக்குது. அவுட்ரு அதெல்லாம் கிடையாது. ஆரப்பாளையத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு, மாட்டுத்தாவன்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு, பெரியாறு ஜங்ஷனு ஜங்ஷன்லேருந்து மூணு கிலோமீட்டர் தான், சிட்டிக்குள்ளே தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம நிறையா வீடியோ போட்டிருந்தோம், நிறையா பேர் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. சில வண்டி நம்ம கொடுத்துட்டோம், சில வண்டி இருந்துச்சு வந்து பார்த்து எடுத்துட்டீங்க. இப்போ நம்ம போட்டிருக்க வண்டியும் அப்படி தான், நிறைய பேர் வந்து கால் பண்ணுறாங்க. ஒன்று ரெண்டு கால் நம்ம பிக் எடுக்க முடியலை. ஸோ அதனால நீங்கள் வந்து எனக்கு சில கால் நான் எடுக்க முடியலன்னா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்லேயே எனக்கு மெசேஜ் போட்டுருங்க, சார் இந்த மாதிரி இந்த வண்டி இருக்கான்னு கேளுங்க. நான் இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் கிளம்பி வாங்க. சில பேர் வந்து கிளம்பி வந்துடுவாங்க, பட் வந்தோடனே இங்கே வேறு வண்டி இருக்கும், அதே மாதிரி இல்லை வேறு வண்டி அப்டேட் புதுசாக வந்திருக்கும், அந்த வண்டியை பார்த்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால நம்மகிட்ட வண்டி இதான் இல்லை, நிறையா வண்டி வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி நிறைய கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி என்கிட்ட ஒரு வண்டி இருக்குது, நீங்கள் எடுத்துக்கிறீங்களா அப்படின்லாம் கேட்பாங்க.
இப்போ அதையும் நான் சொல்கிறேன், நிறைய கஸ்டமர்ஸ் வண்டி வச்சுருந்தாலும் எனக்கு நீங்கள் தாராளம் உங்களோட ஃபோட்டோ இமேஜ் அனுப்பிச்சி விடலாம். நம்ம உங்கள் வண்டியும் என் வண்டி மாதிரி நான் உங்களுக்கு சோல்ட் அவுட் பண்ணி கொடுக்குறேன். இப்போ நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் வந்து ஒரு தனி ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி ஒன்று இருக்குது. அதோட லிங்க்கை நான் கீழே கொடுக்குறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட வண்டி வர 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 அதில் அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் ஃபாலோ பண்ணி அதை பார்த்துக்கோங்க.